Welcome friends. கேரளாவே உலுக்குன ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான கொடூரமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்படிலாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மள யோசிக்க வைக்கும். அந்த மாதிரி நம்ம கனவுல கூட யோசிச்சு பார்க்க முடியாத விஷயங்கள் இந்த கேஸில் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்படியெல்லாம் கூட ஒரு ஆட்கள் இருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களை யோசிக்க வைக்கும். இந்த வழக்கை கேட்டு முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களோட மனசு டிஸ்டர்ப் ஆகும். அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அன்னைக்கு சரியா ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கேரளாவில் இருக்க பினராயி அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த பினராயி அப்படிங்கிற ஊர்ல குனிக்கண்ணன் அப்படிங்கிற எழுபத்தாறு வயதான ஒரு நபர் இறந்து போயிட்டாங்க. அவரோட மரணத்துல எங்களுக்கு சந்தேகமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு ஃபோன் வருது. இறந்து போன குனிக்கண்ணனோட பக்கத்து வீட்டுக்காரர் தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. குனிக்கண்ணனோட சாவுல மர்மம் இருக்குங்க சார், வந்து என்னன்னு கேளுங்க. குனிக்கண்ணனோட சாவுல மர்மம் இருக்கு, என்னன்னு வந்து கேளுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. போலீஸும் இறந்து போன குனிக்கண்ணனோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவருக்கு இறுதிச் சடங்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப குனிக்கண்ணனோட உறவினர்கள் எல்லாமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, குனிக்கண்ணனோட மகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே போலீஸ் விசாரணை பண்றாங்க. குனிக்கண்ணன் எப்படி இறந்து போனாருன்னு சொல்லி கேட்கும்போது அங்க இருக்கவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு இயற்கையான மரணம் தான். குனிக்கண்ணனுக்கு திடீர்னு வாந்தி பேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. நாங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகும்போது அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. கூடவே குனிக்கண்ணனுக்கு எழுபத்தாறு வயதாகுது. வயது மூப்பு காரணமா அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்து இப்ப இறந்து போயிட்டாங்க. இறந்து போறதுக்கு முன்னாடி குனிக்கண்ணன் அதிகப்படியா வாந்தி எடுத்திருக்காரு. கூடவே வாந்தி பேதியில ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் மயக்கம் போட்டு அவரு இறந்து போயிருக்காங்க. இது ஒரு இயற்கையான மரணம் தான் அப்படிங்கிறது போலீஸ்கிட்ட எல்லாருமே சொல்றாங்க. குனிக்கண்ணனோட மகள் சௌமியாவுக்கு முப்பது வயதாகுது. அவங்கள்ட்டையும் போலீஸ் விசாரணை பண்றாங்க. அவங்களும் இதே மாதிரி இது ஒரு இயற்கை மரணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. போலீஸ் விசாரணையில இது வந்து ஒரு மர்ம மரணம் இல்ல, இயற்கையா தான் இறந்து போயிருக்காரு குனிக்கண்ணன். இதனால போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்கிட்டே போய் திரும்பவும் விசாரணை பண்றாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குனிக்கண்ணன் எங்கள்கிட்ட வந்து பேசுனாங்க. சௌமியாவோட போக்கே சரியில்லை, அவளோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட புலம்புனாங்க. கூடவே சௌமியாவுக்கும் அவங்க அப்பா அம்மாக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். அவங்க சண்டை போட்டுக்கிறத நாங்களே அடிக்கடி பார்த்துருக்கோம். இப்போ குனிக்கண்ணன் வந்து இந்த மாதிரி எங்க பொண்ணோட போக்கே சரியில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் உடனடியாக அவரு இறந்து போயிட்டாரு. இதனால அவருக்கு ஏதோ ஆயிருக்கு, அதனாலதான் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர் சொல்லியிருக்காங்க. கூடவே அங்க விசாரிக்கும் போது அவங்க உறவினர்களா இருக்கட்டும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், எல்லாருமே சௌமியாவோட கேரக்டரை பத்தி தப்பா தான் சொல்லியிருக்காங்க. யாருமே நல்ல விதமா சொல்லல. இதனால போலீஸ் வந்து சௌமியா கிட்டே திரும்பவும் போய் விசாரணை பண்றாங்க. கூடவே விசாரணையில போலீஸ்க்கு இன்னுமே பல விஷயங்கள் தெரிய வருது. குனிக்கண்ணன் இறக்குறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் சௌமியாவோட அம்மா இறந்திருக்காங்க. சௌமியாவோட அம்மாவும் இதே மாதிரி தான் இறந்திருக்காங்க. அவங்களுக்கும் வாந்தி, மயக்கம் இதெல்லாம் வந்து தான் இறந்து போயிருக்காங்க.
இதனால போலீஸ்க்கு எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாரி இறக்க முடியும்? அதுவும் ஒரு மாச கேப்ல ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. இருந்தாலும் சௌமியா கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த விசாரணையில ரொம்பவே திடுக்கிடும் தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. சௌமியாவோட அம்மா மார்ச் மாசம் இறந்தாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி சௌமியாவோட ரெண்டாவது பொண்ணு இறந்து போயிருக்காங்க. சௌமியாவோட ரெண்டாவது பொண்ணான ஐஸ்வர்யா அப்படிங்கிற சின்ன பொண்ணு இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி வாந்தி மயக்கம்லாம் வந்து தான் இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி சௌமியாவோட வீட்ல அடுத்தடுத்து அவங்க அப்பா, அம்மா, குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சின்ன பொண்ணு இறந்த ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சௌமியாவோட மூத்த பொண்ணும் இறந்து போயிருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி வாந்தி மயக்கம்லாம் ஏற்பட்டு தான் இறந்து போயிருக்காங்க. கீர்த்தனா அப்படிங்கிற மூத்த மகள் இதே மாதிரி வாந்தி பேதியில ஏற்பட்டு இறந்து போயிருக்காங்க. அவங்களோட உடலை அவங்க வீட்டு தோட்டத்துல தான் புதைச்சிருக்காங்க. இந்த மாதிரி சௌமியாவோட வீட்டுல துர்மரணங்கள் தொடர்ந்து நடந்திருக்கு. அதுவும் ஒரே மாதிரி நடந்திருக்கு. இது போலீஸ்க்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சௌமியா கிட்ட போய் விசாரணை பண்றாங்க. ஆனா சௌமியா, எங்க வீட்டுல கிணத்து தண்ணி சரியில்லை, அதை குடிக்க போக தான் எங்க வீட்டுல ஒருத்தர் ஒருத்தரா இறந்து போயிட்டாங்க, அந்த தண்ணியில ஏதோ விஷம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா சௌமியா சொல்றது எதுவுமே நம்புற மாதிரி தெரியல. ஏற்கனவே போலீஸ்க்கு சௌமியா மேலதான் டவுட் இருக்கு. இதனால சௌமியாவை தீவிரமா விசாரணை பண்றாங்க. கிடுக்குப்பிடி விசாரணை போட்டு விசாரணை பண்றாங்க. கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் சௌமியாவை விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்பதான் சௌமியா உடஞ்சு போய் எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. போலீஸ் மட்டும் இல்ல, அந்த பினராயி அப்படிங்கிற ஊர் மக்களே அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களை சௌமியா பண்ணியிருக்காங்க. அப்படி சௌமியா போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். சௌமியாவுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் ஆயிருந்துச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சௌமியாவுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்காங்க. ரெண்டுமே பெண் குழந்தைங்க தான். அந்த மாதிரி இருக்க டைம்ல சௌமியாவோட கணவர் வேலைக்கு போகும்போது அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் கூட தொடர்பு ஏற்படுது. பக்கத்து வீட்டுக்காரர் கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க சௌமியா. இது அவங்க கணவருக்கு தெரியாது. ரொம்ப நாளா கணவருக்கு தெரியாமையே இந்த மாதிரி ஒரு பழக்கத்துல இருந்திருக்காங்க. கணவர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உல்லாசமா இருந்திருக்காங்க. இது இப்படியே தொடர்கதையா போயிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் சௌமியா உல்லாசமா இருக்கிறத அவங்களோட மூத்த மகள் பாத்துடுறாங்க. கீர்த்தனா அப்படிங்கிற அந்த சின்ன பொண்ணு பாத்துடுறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க அப்பா வந்தோடனே இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனடியா சௌமியாக்கும் அவங்க கணவருக்கும் பிரச்சனை ஏற்படுது. அன்னையிலிருந்து சௌமியாக்கும் அவங்க கணவருக்கும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல இவ கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா விட்டு கணவர் பிரிஞ்சு போயிடுறாங்க. சௌமியாவும் வேண்டாம், இந்த குழந்தைகளும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அந்த கணவர் பிரிஞ்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் சௌமியாக்கு அந்த வீட்டுல இருக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு. இதுக்கு மேல நம்மளால தனியா இருக்க முடியாது, நம்ம பேரண்ட்ஸ் வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சௌமியோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து அங்க ஸ்டே பண்றாங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மூத்த மகள் தான் ஏற்கனவே அவங்க கணவர்கிட்ட இவங்க உல்லாசமா இருந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க.
இப்ப இங்க வந்தும் சௌமியாவோட அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டா என்ன பண்றது? அதனால கீர்த்தனாவை கொலை பண்ணிடலாம், தான் பெத்து வளர்த்த மூத்த பொண்ணையே கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால கீர்த்தனா சாப்பிடுற சாப்பாட்டுல எலி மருந்தை வச்சு அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க. இவங்க உல்லாசமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பிஞ்சு குழந்தைய கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறம் அவங்க இயற்கையா தான் இறந்து போயிட்டாங்க. திடீர்னு அவங்களுக்கு வாந்தி மயக்கம்லாம் ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்க இயற்கையா தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பிடுறாங்க. அதனால அவங்களோட உடலை அவங்க தோட்டத்திலேயே புதைச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் சௌமியா உல்லாசமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா வீட்டுல கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உல்லாசமா இருக்காங்க. அங்க இருக்கிற சில ஆண் நண்பர்களோட அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. அந்த ஊர்ல இருக்க நிறைய பேத்து கூட அவங்க இல்லீகல் அஃபேர்ல இருந்திருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி கணவர் கூட இருக்கும்போது என்ன பண்ணாங்களோ அதையே தான் இப்ப அப்பா அம்மா கூட இருக்கும்போதும் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்குற ஆண்கள் கூட எல்லாம் தவறான உறவுல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு வழியா அரசல் புரசலா அவங்க அப்பா அம்மாவோட காதுக்கு வந்துடுது. அவங்க சௌமியா கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க போனாலும் எங்க போற, எங்க வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது சௌமியாவுக்கு கொஞ்சம் கோவத்தை ஏற்படுத்துது. இதனாலதான் சௌமியாவுக்கும் அவங்க அப்பா அம்மாக்கும் அடிக்கடி சண்டையே வந்திருக்கு. சௌமியா எங்கேயாவது போகும்போது ரெண்டாவது பொண்ணான ஐஸ்வர்யாவை அவங்க அப்பா அம்மாட்ட தான் விட்டுட்டு போவாங்க. அப்படி விட்டுட்டு போகும்போதெல்லாம் அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைய விட்டுட்டு இப்ப நீ எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது சௌமியாவுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தி இருக்கு. இந்த குழந்தை ஒண்ணு இருக்கிறதுனால தான் நம்ம எங்க போறோம் எங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பா அம்மா கேட்கறாங்க. இந்த குழந்தைய இல்லாம பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமா யோசிச்சிருக்காங்க. அதன்படி அந்த ஐஸ்வர்யா அப்படிங்கிற ரெண்டாவது சின்ன பொண்ணுக்கும் பால்ல விஷத்தை கலந்துருக்காங்க. அதாவது எலி மருந்தை கலந்து கொடுத்துருக்காங்க. இதை குடிச்ச ஐஸ்வர்யாவும் வாந்தி மயக்கம்லாம் ஏற்பட்டு இறந்து போயிடுறாங்க. ஆனா அவங்க அப்பா அம்மாக்கோ கூட இருந்த உறவினர்கள் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க யாருக்குமே ஐஸ்வர்யா இயற்கையா தான் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. யாருமே அவங்க பாய்சன்னால இறந்து போனாங்க அப்படிங்கிறதே தெரியல. இந்த மாதிரி சௌமியா ரெண்டு பிஞ்சு குழந்தைகளையும் கொலை பண்ணியிருக்காங்க. தான் உல்லாசமா இருக்கணும், தான் சுதந்திரமா இருக்கணும், அதுக்காக யாரை வேணா கொலை பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கே போயிட்டாங்க. அப்படி ரெண்டு குழந்தைகளையும் கொலை பண்ணிட்டு இதுக்கு மேல நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உல்லாசமா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது சௌமியாவோட அம்மா வந்து இவங்கள நச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யார் கூட போற, யார் கூட பேசுற, இது எல்லாத்தையுமே தொடர்ந்து கேட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால தன்னோட பெத்த அம்மாவே கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா முடிவு பண்றாங்க. அதன்படி அவங்க அம்மா சாப்பிட்ற உணவுலையும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சனா கலந்துருக்காங்க. எலி மருந்தை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா கலந்து கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு ஏற்கனவே பல நோய்கள் வேற இருந்திருக்கு. இதனால இந்த ஸ்லோ பாய்சன் அவங்க உடம்புக்குள்ள கலந்தோன்னே அவங்களும் இறந்து போயிடுறாங்க. அவங்க மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இறந்து போயிடுறாங்க. ஆனா சௌமியாவோட அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க அப்பா ரொம்பவே உடைய ஆரம்பிக்கிறாரு. அம்மாவோட சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கார்னர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அம்மாவோட சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியாவை திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு அவங்க அப்பா. இதனால இவருக்கும் ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி டைம்ல தான் சௌமியாவோட அப்பா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சௌமியாவை பத்தி புலம்பியிருக்காங்க. சௌமியாவோட போக்கே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பியிருக்காரு.
இத தான் அந்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்ல ஒருத்தர் வந்து போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல அவங்க அப்பாவுக்கும் ஸ்லோ பாய்சன் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல எலி மருந்து கலந்துருக்காங்க. இதுல சௌமியாவோட அப்பாவும் இறந்து போயிடுறாரு. எழுபத்தாறு வயதான குனிக்கண்ணன் அப்படிங்கிற சௌமியாவோட அப்பாவும் இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் சௌமியா எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டோம், இதுக்கு மேல நம்ம உல்லாசமா இருக்கலாம், நம்மள கேட்கறதுக்கு யாருமே இல்ல, ரெண்டு குழந்தைகளையும் கொலை பண்ணியாச்சு, பெத்த அப்பா அம்மாவையும் கொலை பண்ணியாச்சு, தான் உல்லாசமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. அப்பதான் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்ல ஒருத்தர் வந்து சௌமியா மேல சந்தேகமா இருக்கு, குனிக்கண்ணனோட இறப்புல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதுல தான் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க சௌமியா. இந்த மாதிரி தான் உல்லாசமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னோட பிஞ்சு குழந்தைகளை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இதை போலீஸ் கிட்ட அவங்க கன்ஃபஸ் பண்ணோன்னா ஒட்டுமொத்த போலீஸுமே ஆடி போயிட்டாங்க. பெத்த அப்பா அம்மா ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தையே கொன்னு குவிச்சிருந்தாங்க சௌமியா. ஒரு பெண்ணால இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயத்த பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்டு அதிர்ந்து போன போலீஸ் உடனடியாக சௌமியாவை கைது பண்றாங்க. தன்னோட உல்லாசத்துக்காக தன்னோட அப்பா அம்மா, தான் பெற்று வளர்த்த குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஸ்லோ பாய்சன் முறையில கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொடுமைக்காரியை எந்த ஒரு கேஸ்லயுமே நாங்களே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களே அதிர்ந்து போயிட்டாங்க. அன்னைக்கு சரியா ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதாவது சௌமியா கைதாகி நாலு மாசம் கழிச்சு சௌமியாவை கண்ணூர்ல இருக்க பெண்கள் சிறையில தான் அடைச்சிருக்காங்க. அங்க அவங்களுக்கு தோட்ட வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி தோட்ட வேலைக்கு போன சௌமியா மறுபடியும் சிறைக்கு திரும்பவே இல்லை. இதனால ஜெயில் அதிகாரிகள் அவங்கள தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது ஜெயில் காம்பவுண்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு மரத்துல அவங்க தூக்கு போட்ட நிலையில தொங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஜெயில் அதிகாரிகளே ஷாக் ஆயிட்டாங்க. தன்னோட குடும்பத்தையே கொன்னு குவிச்ச சௌமியா அன்னைக்கு தூக்குல இறந்த நிலையில இருந்திருக்காங்க. விசாரணையில சௌமியா தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதோட சௌமியாவோட வாழ்க்கையும் இந்த கேஸும் முடிவுக்கு வருது. ஓவராலா இந்த கேஸை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.